ரிஷபராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகின்றது. நம்ம வந்து சமீப காலத்தில் ரிஷபராசிக்கு பெரும்பாலும் நல்ல பலன்களை தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா கிரகங்கள்னு சொல்லும்போது அதில் ஆண்டு கோள்கள், மாத கோள்கள், தினகதியில் சஞ்சரிக்கிற சந்திரன் சந்திரன் அதாவது மூன்று விதமான கிரகங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதில் ஆண்டு கோள்கள் பிரதானமாக உங்களுக்கு சாதகமாக அமைந்து விடுகிறது இந்த காலத்தில். அதனால் ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே தான், அடுத்த ஃபிஃப்டி தான் எப்படி இருக்குது, அது வந்து இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலம் சாதகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு சுக்கிரன் ராசிக்கு அதிபதி ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். ஆடி மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் அந்த காலம் வரைக்கும் சுக்கிரன் வந்து ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதனால் ராசிநாதன் பலமாக இருக்கார். லாபஸ்தானம் நல்லா இருக்குது, தனஸ்தானம் நல்லா இருக்குது, ஜீவனஸ்தானம் நல்லா இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிப்பீங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட மாட்டீங்க. உங்கள் வேலைக்கான பலன் கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும், பண வரவு இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வது வரன் அமையக்கூடிய யோகமானது இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கின்றார். பொதுவாக புதனை மட்டும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பிடிச்சி பலன் சொல்ல முடியாது, புதனை பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்றதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த புதன் வந்து வேகமாக நகர்ந்து விடும். நீங்கள் ஜாதகம் குறிக்கும் போது கூட, எழுதும்போது கூட ஒரு பஞ்சாங்கத்திற்கும் மற்றொரு பஞ்சாங்கத்திற்கும் வந்து முதல்ல மாறக்கூடியது புதனாகத்தான் இருக்கும். வாக்கியத்திற்கும் திருக்கணிதத்துக்கும் ஃபஸ்ட்டு மாறக்கூடியது புதனாகத்தான் இருக்கும். அப்படி அந்த புதனை பிடிக்கவே முடியாது. ஆனால் அந்த புதன் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும்போது நல்ல பலன் தருவார். அவர் நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தாலும் நல்ல பலன் தருவார், மறைந்தாலும் கூட மறைந்த புதன் நிறைந்த தனம், மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படின்னு அதற்கு ஜோதிட கூற்று இருக்கின்றது. அப்படி அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சியின் பெயரில் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்.